வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பிரியா சரவணன் மேடம் நிறைய தடவை Lunch Box Recipe வெரைட்டியாக கொடுங்க அப்படின்னாங்க. நான் சீரியஸ் போடுறதா இருந்தேன், அதுக்கு முன்னால் இவ்வளோ தூரம் கேட்குறாங்க. ஸோ ஷார்ட்ஸில் அட்லீஸ்ட் மூணாவது நமக்கு அவங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது chapati taco. புதுமையாக இருக்குல்ல, வாங்க செய்யலாம்.
Chapati டாக்கோக்கு நம்ம சப்பாத்தி மாவு யூஸ்வலாக பிசைகிற மாதிரி தான் மாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வார்ம் வாட்டர் போட்டு நெய் ஊற்றி இந்த அளவுக்கு பதமாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். டாக்கோ ஸ்டஃபிங்காக பொடியாக நறுக்கின 2 வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு துருவி வச்சுருக்கேன். அண்ட் கார்லிக்கை நல்லா துருவி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் சப்பாத்தி எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லா பெருசாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு குட்டி குட்டி சப்பாத்திக்கெலாம் நாம் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த சைஸு கரெக்டாக இருக்கும் டாக்கோஸ் மடித்து வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி தேவையான சப்பாத்திகளை பண்ணி முதல்ல வச்சுடலாம். அடுத்து ஸோ சப்பாத்தி கல்லை போட்டு நாம் இட்ட சப்பாத்திகளை எல்லாம் நெய்யோ எண்ணெயோ எதுவும் விடாமல் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இப்படி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் தீய வச்சிடாமல் ஒரு மீடியமான அளவு லைட்டாக வெந்திருக்கணும். அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் எல்லாத்தையும் நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டஃபிங்காக கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு 50 கிராம். ஒரே ஒரு பொட்டேட்டோவை நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேன். அதேமாதிரி பச்சை மிளகா போட்டுக்கிறேன். துருவிய கார்லிக்கு, பொடியாக நறுக்கின தக்காளி, துருவின கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, தேவையான உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் 1 டீஸ்பூன், மிளகு பொடி அண்ட் ஜீரக பொடி தலா அரை டீஸ்பூன் போட்டு பொட்டேட்டோ மேஷரால் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஆஹா, சாட் மசாலாவை மறந்துட்டேன், அதையும் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கடைசியாக நல்லா உருண்டை பதத்துக்கு இந்த மாதிரி நாம் எத்தனை சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கோமோ அத்தனை உருண்டைகளை நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். எத்தனை சப்பாத்திகள் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு உருண்டைகளை நாம் பிடிச்சி வச்சுக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு சப்பாத்தி கல்லை போட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம உருட்டின அந்த ஸ்டஃபிங்கை வச்சு மேலே சப்பாத்தியை வச்சு அப்படி பொட்டேட்டோ மேஷரால் ஒரு அழுத்து அழுத்தினோன்னா அழகாக அது வந்து இந்த சப்பாத்தியோட ஒட்டிக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, ஃபஸ்ட் கிளாஸாக வந்துடும். அதே மாதிரி சீஸும் தூவிக்கலாம், இல்லை நான் வந்து சீஸ் பீஸ் தான் வைக்கிறேன். அப்படி லைட்டாக சூட்டோடையே மடிஞ்சுன்னா நல்லா ஒட்டிக்கும். நம்ம டாக்கோஸ் எவ்வளோ பிரமாதமாக ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா. நெய்யோ எண்ணெயோ தேவைப்பட்டதுன்னா ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு இன்னொரு தடவை தெரியணுங்கிறதுக்காக இன்னொரு டாக்கோ செய்து காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஈஸியான மெத்தட் தான். ஒரு தடவை பண்ணும்போது ரெண்டாவது தடவை ஈஸியாக நமக்கே வந்துடும். சீஸை துருவியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஸ்லைசஸும் வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஃபஸ்ட் கிளாஸ் ஆனால் chapati taco ரெடி ஆகிடுது. எப்படி நம்ம பேக் பண்ணுறவங்களையும் பார்க்கணும் இல்லையா, வாங்கோ பார்த்துடலாம். லகுவாக எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா சிந்தாது செதறாது, சூப்பராக மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். இதுக்கு நான் சாஸ் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், ஏதாவது டிப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எதுவும் வேண்டாம், இதுவே போகிறோம் சூப்பர் அப்படின்னுட்டா இந்த Lunch Box Recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.